நண்பர்களே, விஜய் சீதாராமன் பேசுகிறேன். அனைத்து கருத்துக்களையுமே உங்களுடன் ஆவேசமாக பகிர்ந்து கொண்ட என்னால் இந்த பதிவினை அப்படி தொடங்க முடியவில்லை. கனத்த இதயத்துடன் தொடங்குகின்றேன். சில நாட்களுக்கு முன்பு ஒரு பத்திரிகை செய்தியை பார்த்தேன். அமெரிக்காவிலே மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வருகின்ற ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும் ரித்துராஜ் என்பவர் தனது சொந்த ஊரான மும்பைக்கு வருகின்றார். தன் தாய் மாத்திரம் வசித்து வந்த வீட்டிற்கு சென்று அழைப்பு மணியினை பல தடவை ஒலிக்கச் செய்தும் கதவு திறக்கப்படவில்லை. வேறு சாவியை போட்டு பூட்டை திறந்து பார்க்கின்றார். அங்கே அந்த வரவேற்பறையிலே அவரை பத்து மாதம் சுமந்து வளர்த்த தாயானவர் எலும்புக்கூடாக கிடக்கின்றார். சோஃபாவில் அமர்ந்த நிலையிலே எலும்புக்கூடாக கிடக்கின்றார் அந்த தாய். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, அதாவது சென்ற ஆண்டு ஏப்ரல் மாதத்தில்தான் கடைசியாக தாயிடம் பேசினேன் என்று அந்த மகன் கூறுகின்றார். ஏறக்குறைய ஒன்னரை ஆண்டுகளாக போகிறது. இத்தனை தொழில்நுட்பங்களும் அறிவியலின் அபார வளர்ச்சியும் இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே, அதுவும் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிகின்ற ஒரு நபரால் ஒன்னரை ஆண்டுகள் தன் பெற்ற தாயுடன் பேசாமல் இருக்க முடிகின்றது. இது எப்படி சாத்தியமானது? அப்படி என்ன இயந்திர வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? மனித உறவுகளையும் உணர்ச்சிகளையும் கொன்றுவிட்டு யாருக்காக நாம் உழைத்துக் கொண்டிருக்கிறோம்? யாருமே ஆதரவற்றவர்கள் போன்று இறந்து கிடக்கின்ற இது போன்ற மரணங்களுக்கு படித்த பண்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த நாம் என்ன பதில் சொல்லப் போகின்றோம்? கோடி கோடியாக சம்பாதிப்பதற்கு சொல்லிக் கொடுக்கின்ற நாம் உறவுகளை சொல்லிக் கொடுக்கவும் உணர்ச்சிகளின் மதிப்பை சொல்லிக் கொடுப்பதற்கும் அன்பின் ஆழத்தின் புரிதலையும் சொல்லிக் கொடுக்காமல் வளர்த்துக் கொண்டு வருகின்றோம். இது எங்கோ நிகழ்ந்த ஓர் நிகழ்வன்று. இந்த நிலை நம்மில் யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்படலாம். நாம் பிள்ளைகளை முறையாக வளர்க்கவில்லை என்று சொன்னார், அன்பையும் பண்பையும் அறத்தையும் போதித்து வளர்க்கவில்லை என்று சொன்னால், இந்த தாய்க்கு ஏற்பட்ட நிலைதான் நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். நண்பர்களே, பணம் என்பது வாழ்க்கையின் பிரதானம் கிடையாது. தயவு செய்து அதைதான் வாழ்க்கையின் பிரதானம் என்று நினைத்து விடாதீர்கள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கான ஒன்று. பிஞ்சு குழந்தைகளையும் கட்டிய மனைவியையும் தாயகத்திலே விட்டுவிட்டு வெளிநாடு செல்கின்றீர்கள். தனது குடும்பத்தின் பொருளாதார முன்னேற்றத்திற்காக தனது உடல் பொருள் ஆவி அத்துணையையும் அந்நிய நாட்டிற்கு அர்ப்பணித்துவிட்டு, தனது ஆசை பாசம் காதல் அத்தனையும் மண்ணில் போட்டு புதைத்துவிட்டு இரும்பு மனதுடன் உழைத்துக் கொண்டிருக்கும் கடல் கடந்து வாழும் என் அன்பு சகோதரர்களை, தயவு செய்து என்னை தவறாக எண்ணாதீர்கள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்கள் தேசத்திற்கு திரும்பி வந்து உங்கள் குடும்பத்தினருடன், உங்கள் பிள்ளைகளுடன், உங்கள் மனைவியுடன் மனதார ஒருவேளை உணவாயினும் அதை ஆனந்தமாக உண்ணுங்கள். இளமையில் எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு மனிதனால் வாழ முடியும். ஆனால் முதுமை என்பது எவ்வளவு செல்வங்கள் நிறைந்திருந்தாலும் துயரங்கள் நிறைந்ததாக மாத்திரமே இருக்கும்.
நீங்கள் இளமையெல்லாம் தொலைத்துவிட்டு, இளமை காலத்தையெல்லாம் எவனுக்காகவோ உழைத்துக் கொடுத்துவிட்டு, இளமையிலும் உங்கள் இன்பத்தை இழந்து முதுமையிலும் துயரப்பட வேண்டுமா? கடந்து போன காலத்தையும் தொலைந்து போன இளமையையும் உங்களால் மீட்டெடுக்கவே முடியாது. உங்கள் பிஞ்சு குழந்தைகளின் பஞ்சு கரம் பிடித்து நடைபழக்குகின்ற ஆனந்தத்தை நீங்கள் எத்தனை லட்சம் செலவழித்தாலும் திரும்ப பெற முடியாது. அவன் கொஞ்சு மொழியையும் கொவ்வை சிரிப்பையும் நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்கிவிட முடியாது. நீங்கள் பணத்தை அனுப்பி வைத்து விட்டாலே உங்கள் பிள்ளைகளை எல்லாம் வளர்த்து விட முடியும் என்று நம்பிக்கொண்டிருக்காதீர்கள். நீங்கள் வளர்த்தால்தான் அவர்கள் வளருவார்கள். அன்பையும் பாசத்தையும் பரிவையும் கொட்டி வளர்க்கின்ற பிள்ளைகள் தனது பெற்றோர்களை ஆதரவற்றோர் ஆசிரமத்தில் சேர்த்துவிட மாட்டார்கள். தாயின் பெருமை என்ன என்பதை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். தந்தையின் மகத்துவம் என்ன என்பதை அவர்களுக்கு புரிய வையுங்கள். உறவுகள் எப்படிப்பட்டவை என்பதை அவர்களுக்கு உணர்த்துங்கள். ஒரு தாய் தன் மகனுக்கு கற்பிக்கின்ற அன்பையும் ஒரு தந்தை தன் மகனுக்கு கற்பிக்கின்ற பண்பையும் இந்த உலகத்தில் எந்த ஆசிரியராலும் கற்பிக்க முடியாது. அதை நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். பக்கத்தில் இருந்து பார்த்து பார்த்து வளர்க்கப்படுகின்ற பிள்ளைகள் யாரும் பெற்றோர்களையும் உறவுகளையும் பரிதவிக்க விட்டுவிட்டு சென்று விட மாட்டார்கள். உண்மையான தலைமுறையை உருவாக்க வேண்டும். தரமான சமுதாயத்தின் வித்தாக உங்கள் பிள்ளைகளை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை உங்கள் கையில் தாங்கி பிடித்து வளர்த்து வாருங்கள். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர் என்று கூறுவான் வள்ளுவன். அறத்தை சொல்லிக் கொடுக்காமல் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் வளர்த்தெடுத்து விட்டால் மரமாகவே ஆகிவிடுவார்கள், மனிதத்தன்மையற்று என்பதை மனதில் கொள்ளுங்கள். சந்திப்போம்.